தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கத அங்க ராகினி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராகினி நல்லா காது கொடுத்து கேக்குறாங்க. அந்த நேரத்துல தாத்தா சொல்றாங்க பாட்டிக்கிட்ட, இங்க பாருமா கல்யாணி, இங்க விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில இருக்க பிரச்சனை நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுல்ல அப்படின்னு கேட்க, அதுக்கு பாட்டியும், இதை கூட எனக்கு தெரியாதாங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மனசு விட்டு பேசாம இருக்காங்கன்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. எப்ப இந்த பிரச்சனை சரியாகும் தான் எனக்கும் தெரியவே இல்லை. எப்படியாவது வெண்ணிலாவை அதுக்குள்ள சரி பண்ணிடணுமா, இல்ல அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதான்னு தெரியாம குழம்பி போய் இருக்குங்க. இதை பத்தி உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒண்ணு நடந்துட்டே இருக்கு. அதான் அதை பத்தி பேசுறது கூட எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட தாத்தாவும், எனக்கு நல்லா புரியுதுமா கல்யாணி, ஆனா இங்க விஜய் ஒரு முடிவோட இருக்கான். ஆனா அவன்கிட்ட என்னால பேசி ஜெயிக்க முடியலம்மா. அவன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன். ஆனா இங்க காவேரி கிட்ட போய் பேசுற மாதிரியே தெரியல. ஒவ்வொரு தடவை பேசணும்னு நினைச்சுதான் போறான். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசாமலும் வந்துடுறான். சரி, நம்மளாவது காவேரி கிட்ட இதை பத்தி பேசலான்னு பார்த்தா காவேரியுடைய முகமும் சரியில்லை, அதிக நேரம் அவ வீட்லயும் இருக்கிறதில்ல. இப்ப என்னம்மா பண்றது, எப்படியாவது விஜய் வாழ்க்கையை நம்ம சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு எங்க பாட்டிகிட்ட சொல்றாங்க. பாட்டியும், எனக்கும் அதாங்க புரியல, எங்க விஜய் சந்தோஷமா இருந்தா தானே நம்மளும் சந்தோஷமா இருக்க முடியும்னு பேசிக்கிட்டு இருக்க. அது எப்படி எங்க விஜயும் சந்தோஷமா இருக்க மாட்டாரு, காவேரியும் சந்தோஷமா இருக்க முடியாது. அதுக்காக தானே வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். வெண்ணிலா வச்சு நான் என்னெல்லாம் விளையாட போறேன்றத நீங்க பொறுத்திருந்து பார்க்க தான் போறீங்க. இது ஆரம்பம் தான் மிஸ்டர் தாத்தா, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத நீங்க பார்த்துட்டே இருங்க. இதை விட பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீங்க அனுபவிக்கணும், அதுக்கு ரெடியா இருங்க. நீங்களும் காவேரியை பார்த்து பேச முடியாது, காவேரியும் உங்ககிட்ட வந்து பேச வரமாட்டா. முக்கியமா விஜய்க்கும் காவேரிக்கும் இப்ப இருக்க விரிசலை இன்னும் பெருசுபடுத்த போறேன் அப்படின்னு சொல்லி எங்க மனசுல நினைச்சிட்டு சிரிச்சுட்டே உள்ள போயிடுறாங்க ராகினி. ராகினி உள்ள போனதுக்கு பிறகு எங்க தன்னுடைய அப்பா பசுபதிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல, நீ நல்ல ஒரு பிளான் பண்ணி போயிட்டு இருக்க, அந்த ஒரு வேலையே போமா, கரெக்டா இருக்கும். இங்க காவேரியோட வாழ்க்கை சின்ன பின்னமாகிறது உறுதி. இந்த விஜய் என்னை அடிச்ச பாவத்துக்கு எதுக்குடா அவன் மேல கைய வச்சோன்ற வருத்தப்படுற அளவுக்கு அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்க போறன்றதை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு அவரும் போனை கட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அஜய் என்ன பண்றாங்க, ராகினியுடைய தம்பி ராகவ வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. ராகவ் வந்ததும், டேய் ராகவ் எங்கடா எங்கன்னு சொல்ல, வர வழியில தான் பார்த்தேன், உன்னை பாக்குறதுக்காக தான் வந்துட்டு இருந்தாரு, அதான் நானே கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்ல, அக்கா எப்படிக்கா இருக்க, என்னக்கா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தம்பிய மறந்துட்ட போல அப்படின்னு சொல்ல, டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா வாடா உள்ளன்னு சொல்ல, ஆமா அந்த காவேரி இங்கேதான் இருக்காளா அப்படின்னு கேட்க, ஆமா அங்க அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்றாங்க. சரிக்கா என்ன எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம் அப்படின்னு சொல்லும்போது, அஜய் என்ன அஜய் பார்த்துட்டே இருக்க, போய் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல, என்ன ராகினி என்ன கேக்குற, வீட்டுலதான் அந்த அம்மா காஃபி போடுவாங்களே, போட்டு கேளு, போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இங்க பாரு அஜய், வீட்டுல தாத்தா பாட்டின்னு யாரும் இல்ல, இந்த வேலைக்கார அம்மாவும் இன்னைக்கு வரல, வீட்டுல யாருமே இல்லாதப்ப என்ன பண்ண முடியும்? இப்ப முதன் முதலா தம்பி வீட்டுக்கு வந்திருக்கான், இந்த நேரத்துல நீயும் இப்படி வந்து உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீ போய் வெளியில எங்க ராகுக்கு ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி நைசா எங்க அஜய் அனுப்பி விடுறாங்க. என்னக்கா நீ அனுப்பி விடுற வேகத்தை பார்க்கும் போதே தெரியுது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு தான் நினைக்கிறேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஆமாண்டா ராகவ் அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு ராகவ் கேட்க, அதுக்கு ராகினியும் இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என்னக்கா சொல்ற, அப்பா என்கிட்ட சொன்னார்தான் இந்த விஷயத்த பத்தி எல்லாம், ஆனா நீ சொல்றத பார்க்கும்போது தான் எனக்கு பயங்கரமா இருக்கு, இப்படியெல்லாம் ஒருத்தவங்க லைஃப்ல நடக்குமா என்ன அப்படின்னு சொல்ல, நடக்குதே, இந்த வீட்டுல விஜய்க்கு நடக்குதே, என்ன பண்றது, ஆனா அதே நமக்கு சாதகமா மாத்திக்கிட்டா என்னன்னு தான் நானும் ஒரு புது பிளான்ல போயிட்டு இருக்கேன். அப்படியே போனுச்சுன்னா வச்சுக்கோ நல்லா இருக்கும்டா, சூப்பரா இருக்கும், இந்த பார்த்து ரசிக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்றாங்க. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்க்கா, நீ வேற இவரை பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா, அதான் நீங்க எப்படி இருக்கியோ என்ன பண்றியோ, இல்ல அப்பாவுக்காக நடிக்கிறியோ, இல்ல காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் இந்த லைஃபை ஏத்துக்கிட்டியோன்னு எனக்கும் நிறைய விஷயம் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா நீ சந்தோஷமா தான் இருக்கேன்னு எனக்கு தெரியுது, ஆனா அஜய் மாமா கூட சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல, டேய் அவனையெல்லாம் போய் மாமான்னு சொல்லாதடான் ராகினி சொல்ல, அப்போ இந்த லைஃப் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. டேய் இந்த லைஃப்ல வாழணும்னுலாம் நான் ஆசைப்பட்டு வரல, இதெல்லாம் காவேரி இந்த வீட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் இங்க யாரு நினைச்சாலும் என்னை தடுக்க முடியாது, இந்த அஜய்க்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நான் அங்க கொடைக்கானலை பக்கம் ஓடி வந்துருவேன், இதை விட நல்ல லைஃப் அமைதோ இல்லையோ, ஆனா கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி இங்க காவேரியை வெளியில அனுப்புனதை அனுப்பிட்டு தான் நான் வருவேன்னு சொல்றாங்க. அக்கா அப்படிங்கிறாங்க ராகவ். டேய் நீ என்னை பத்தி எல்லாம் கவலைப்படாதடா, சரி உன் ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன திடீர்னு சென்னைக்கு வந்திருக்க, அப்பா என்கிட்ட இப்பதான் போன்ல பேசினாரு, அவர் கூட என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலையேன்னு சொல்லி கேட்க, இது அது இல்லக்கா அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்லு ராகவ் அப்படின்னு கேட்க ராகினியும், யார பார்க்க வந்த, டேய் எனக்கு தெரியாம ஏதோ கேர்ள் ஃப்ரெண்ட் எதுவும் வச்சிருக்கியாடான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்குள்ள அஜய் வந்ததும் அந்த பேச்சை அப்படியே நிறுத்திடுறாங்க. சாச்சா அப்படிலாம் ஒண்ணு இல்லக்கன்னு சொல்லிட்டு எங்க வாங்கிட்டு வந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு தன்னுடைய அக்கா ராகினியை பார்த்துட்டு இருக்க, எனக்கா வெறும் கூல்ட்ரிங்க்ஸ் தானா, எனக்கு வேற எதுவும் கிடையாதான்னு சொல்லி கேட்க, என்ன அஜய் கூல்ட்ரிங்க்ஸ்னா அதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவியா, இதே இப்போ சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சுல, ஏதாவது எங்க ராகவுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வர வேண்டியதானு சொல்ல, இல்ல ராகினி நீ ராகவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை அஜய்ன்னு சொல்லி திரும்பவும் எங்க அஜயா அனுப்பி விடுறாங்க. அஜயும் சரி ராகினிக்காக இங்கிருந்து கிளம்பி வெளியிலையும் போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல காவேரி வீட்டுக்கு வர, ஏய் காவேரி யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லி ராகினி கூப்பிட காவேரி வந்து நிக்கிறாங்க ராகவ் பார்த்துட்டு. எனக்கா இந்த வீட்டுல இவங்க தான் மகாராணி போல அப்படின்னு சொல்லி ராகவ் வேணும்னு கேட்க, மகாராணி மாதிரி மகாராணின்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அந்த இடத்த பிடிக்கதான் இப்ப வேற ஒருத்தி வந்துட்டால அப்படின்னு சொல்றாங்க ராகினி. வேணும்னே வெறுப்பேத்த காவேரி செம டென்ஷன் ஆகி, உங்ககிட்ட யாரும் பேச முடியாது, நீ எல்லாரையும் கஷ்டப்படுத்துற மாதிரி தானே பேசுவேன்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி மேல மாடிக்கு போயிடுறாங்க காவேரியும். சரிக்கா ஆமா யமுனாவுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்ல, அதை ஏன்டா கேக்குற, அதான் அப்பா உங்ககிட்ட சொல்லிருப்பாருன்னு சொல்ல, ஆமாக்கா, நானும் ஊர்ல இல்லாதப்பதான் அந்த விஷயத்த அப்பாவும் எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படி நிவின் மாமா இங்க யமுனாவை கல்யாணம் பண்ணாருன்னு இப்ப வரைக்கும் என்னால யோசிக்க முடியல. யமுனாவை எனக்கு கண்டாலே பிடிக்காதுக்கான்னு சொல்ல, அந்த வீட்டுல யாரை கண்டாலும் தான் எனக்கு பிடிக்காது, என்ன பண்றது, சகிச்சுட்டு இருக்க வேண்டியதா இருக்கேன்னு எங்க ராகினி சொல்ல, சரிக்கா அப்ப நான் கிளம்புறேன்னு சொல்ல, டேய் இங்க ஒரு முக்கியமான ஒருத்தவங்க இருக்காங்கடா, அவங்கள நீ பார்க்காம போறியேன்னு ராகினி சொல்ல, யாருக்கா அதுன்னு சொல்ல, அதான்டா வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. எந்த வெண்ணிலா? என்னடா இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தல, அதான் அந்த விஜயோட முன்னாள் காதலி அந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாக்கா, எனக்கு ரொம்ப முக்கியமான அர்ஜென்டான வேலைக்கா, நான் போயே ஆகணும்னு சொல்ல, நானும் வந்ததுலேருந்து பாக்குறேன் கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்படி யாரை பார்க்க போறேன்னு எங்க ராகினி கேக்குறாங்க. அதுக்கு ராகவும், அது வந்துக்கா சொல்லுடா, எதுவா இருந்தாலும் சொல்லு, நானும் உன் ஏஜ் தாண்டி தானே வந்திருக்கேன், அப்படி இருக்கப்போ என்கிட்ட சொல்றதுக்கு என்ன, என்ன ஏதாவது ஒரு பொண்ணை தேடி வந்திருக்கியா, லவ் பண்றியான்னு சொல்லி கேட்க, ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சா அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை பண்ணுவார் தான், ஆனா என்ன பண்றது, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கேக்கா அப்படின்னு சொல்றாங்க. டேய் யாருடா அந்த பொண்ணு, பேர் என்னடான்னு சொல்லி கேட்க, அதுக்கு எங்க ராகவும் இது வந்துக்கா அப்படின்னு தயக்கத்தோட இருக்கும்போதே வீட்டுக்குள்ள எங்க விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்ததும் இதான் என் தம்பி ராகவ்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண வாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க கீழே காவேரி வராங்க. தாத்தா பாட்டின்னு எல்லாரும் கோவிலுக்கு போனவங்க வீட்டுக்குள்ள வரவும் செய்யறாங்க. எங்க ராகினி தான் தம்பிகிட்ட பேசிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கவும் செய்யறாங்க. சரிக்கா நான் கிளம்புறேன்னு சொல்ல, டேய் வாடா, நானும் ஒரு முக்கியமான ஆளை காட்டணும்னு சொல்லிட்டு இருக்கேன், போறேன் போறேன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ராகினி என்ன பண்றாங்க, தம்பி கை இழுத்துட்டு போய் ரூம்குள்ள கொண்டு போய் விடுறாங்க. இங்க ராகவ் வெண்ணிலாவை பார்த்து அதிர்ச்சியில அப்படி நின்னுட்டு இருக்காரு. இங்க எதுக்குமா இது, எதுக்கு இந்த தேவையில்லாத பொண்ணு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு எங்க தாத்தா கோவப்பட, ஏ அப்படின்னு சொல்லி இங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க ராகவ். ராகவ் அழுகிறத பார்த்ததும் ராகினிக்கு ஒண்ணுமே புரியல. விஜய் ஓடி போறாங்க, காவேரி உள்ள ரூம்க்கு ஓடி போறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு பதட்டத்தோட எங்க விஜய் கேட்க, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அழுகுறாங்க வெண்ணிலாவுடைய கால்ல. வெண்ணிலாவுக்கு எதுவுமே புரியல. டக்குன்னு கிளம்பி நிக்கிறாங்க. விஜயை பாக்குறாங்க. விஜய் பக்கத்துல ஓடி போய் மறைஞ்சுக்கிறாங்க. இத காவேரி கவனிச்சு எங்க வெண்ணிலாவை பிடிச்சிட்டு வந்து நிக்க வைக்க தனியா இங்க பயப்படுற வெண்ணிலா கிட்ட கொஞ்சம் பொறுங்கங்க, ஏங்க இங்க வந்து அழுதுட்டு இருக்கீங்க எங்க ராகவ் திட்டவும் செய்ய, டேய் என்னடா பண்றேன்னு எங்க ராகினி கிக்கா, அக்கா நான் தேடி வந்த பொண்ணே இந்த பொண்ணு தாக்கான்னு சொல்ல, என்னடா சொல்ற, நீ லவ் பண்ற பொண்ணை தேடி வந்ததால சொன்னேன்னு சொல்ல, ஆமாக்கா நான் லவ் பண்ற பொண்ணே இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஏதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க ராகினி. என்னடா ராகவ் சொல்ற, நீ சொல்றத கேட்கும் போது எனக்கே தலையெல்லாம் சுத்துது. இந்த பொண்ணே மனநிலை சரியில்லாம எந்த நினைவும் இல்லாம விஜய் பத்தின ஒரு நினைவோட மட்டுமே இருந்துட்டு இருக்கா, இவளை போய் லவ் பண்றேன்னு சொல்ற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு ரொம்ப வேகமா எங்க தன்னுடைய தம்பி கிட்ட சத்தம் போட்டு ராகினி திட்டவும் செய்ய, அதை கேட்ட ராகவ், எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, இருந்ததுனாலதான் இவளை விட்டு கொடுக்கவும் முடியாம விட்டுட்டு போகவும் முடியாம இப்ப தேடி வந்திருக்கேன். ஏதோ இங்க சென்னையில எங்க இருக்கான்னு கேள்விப்பட்டேன், ஆனா இங்க உன் வீட்டுல இருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
என்ன ராகவ் சொல்றேன்னு எங்க காவேரி கேட்க, ஆமா நான் இவங்களை தான் லவ் பண்றேன், இவளை தான் நான் கல்யாணமும் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிருக்கா, இங்க விஜயோட லவ்வர் இது அப்படின்னு சொல்ல, விஜய்க்கும் காவேரிக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எப்படி இங்க வெண்ணிலா இந்த இவரோட லவ்வரா இருக்க முடியும்? லவ்வரா இருந்திருக்கலாம், ஆனா இனி அவ என்னுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்றாங்க ராகவ். ஏ ராகவ், நீ பேசுறது இந்த கூட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு ராகினி ரொம்ப திட்டவும் செய்யறாங்க ராகவ. இப்படி பேசினதை கேட்ட தாத்தா பாட்டி விஜய்னு எல்லாரும் அதிர்ச்சியில எங்க ராகவ் பார்க்க, டி என்னடா சொல்றேன்னு எங்க ராகவோட சட்டையை பிடிச்சு கேள்வி கேட்கறாங்க விஜய். அப்பதான் தான் லைஃப்ல நடந்த விஷயத்த சொல்றாங்க. வெண்ணிலாவை எதுக்கு முன்னாடி பார்த்த விஷயத்தையும் வெண்ணிலா பக்கத்துல இருந்த வெண்ணிலாவை கவனிச்சிட்ட விஷயத்தையும் சொல்ல, இதை காவேரியால நம்ப முடியல. நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியாதா? கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம யமுனாவை நீ போய் என்னெல்லாம் பண்ணிருக்க, யமுனாவை நீ கூட்டிட்டு போய் வச்சு அடைச்சு வச்சு எவ்வளவு டார்ச்சர் பண்ண, கடத்தி போய் வச்சு எங்களை எப்படியெல்லாம் அலைய விட்டேன்னு எனக்கு தெரியாதான்னு சொல்ல, என்ன என்ன காவேரி சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமா, கொடைக்கானல் இருந்தப்போ எங்க குடும்பத்தை பழி வாங்குறன்ற முயற்சியில இப்படி பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்ல, இது கேட்ட எங்க விஜய்க்கு இன்னும் அதிர்ச்சியில கோபம் வந்து எங்க ராகவ் சட்டையை பிடிச்சிருக்கு, உண்மையை சொல்லுடா, இப்ப கூட நீ சொல்றதை என்னால் ஏத்துக்க முடியலன்னு சொல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன், எனக்கு காவேரியையும் காவேரி குடும்பத்தையும் பிடிக்காதான், அவங்கள பழி வாங்கணும்னு நான் என்னென்னமோ முயற்சி எடுத்திருந்தேன், அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதையும் தாண்டி நானும் மனுஷன் தானே, எனக்குள்ளேயும் அன்பு பாசம் அக்கறை எல்லாம் இருக்கத்தானே செய்யும். அந்த வகையில வெண்ணிலாவை நான் பார்த்தேன். வெண்ணிலா மனநல சரியில்லாத ஒரு பொண்ணா இருந்தாலும் ஒரு சின்ன ஆபத்துலேருந்து என்னை காப்பாத்தின போது அவ எனக்கு கடவுளா தான் தெரிஞ்சா. அப்படிப்பட்ட ஒருத்தி அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு நானும் முயற்சி பண்ணேன். அங்க அந்த ஹோம்ல இருந்த வரைக்குமே வெண்ணிலாவை நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டேன். எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தப்போ ஒரு நாள் எங்க வீட்டுல அவசரம்னு சொல்லி ஃபோன் பண்ணது. வீட்டுக்கு ஊருக்கு வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போய் பார்க்கும்போது வெண்ணிலா அந்த ஹோம்ல இல்ல. எங்கன்னு நானும் அங்க இங்கேயும் தேடி பார்த்தேன். ஆனா அப்பாவை பேர் வெண்ணிலான்றது எனக்கு தெரியாது. வெண்ணிலா இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல எதுக்காக மாறினான்றது எனக்கு தெரியாது. நிவேதாவா தான் எனக்கு அப்பையும் தெரியும் இப்பையும் தெரியும். இவளை என்னைக்குமே நான் கைவிட மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்றாங்க ராகினி கிட்ட. வெண்ணிலா வச்சு இங்க ராகினி போட்ட பிளான் எல்லாத்துக்கும் தான் தம்பியை முட்டுக்காட்டே வந்து நிக்கிறத பார்த்து பொறுத்துக்க முடியாம எங்க ராகினி நின்னுட்டு இருக்காங்க. ராகவ் சொல்றாங்க அஜய் கிட்டையும் சரி விஜய் கிட்டையும் சரி, எனக்கு நிவேதா வேணும், நிவேதா கூட தான் வாழ்வேன், வாழ்ந்தா அவ கூட மட்டும்தான் வாழுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருக்கா, அப்பாவே இதுக்கு எந்த ஒரு முட்டுக்கட்டை போட்டாலும் தடையா இருந்தாலும் எனக்கு யாரு வேணாலும் தூக்கி போட்டு போவேன், எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும், வெண்ணிலா இல்லாத வாழ்க்கையை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்னு சொல்றதை கேட்டேன். எங்க காவேரி அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கேன். அப்ப நீ உண்மையிலே நல்லவனா இருந்தா நீ எப்பவோ எங்க நீ நிவேதாவை தேடி வந்திருக்கமே சொல்ல, இன்னைக்கு நான் சென்னைக்கு வந்தது கூட நிவேதாவை தேடிதான். நிவேதா எங்க போனா என்ன ஆனான்னு எதுவுமே தெரியாது. அவ இருந்த அட்ரஸை கண்டுபிடிச்சு இங்க வரத்துக்கே எனக்கு ரொம்ப நாளாயிடுச்சு. சரி இங்க வந்து பார்த்தா அவ இருக்க இடம் எதுவுமே எனக்கு தெரியல. இங்க சென்னையில எங்க போய் தேடுவேன்னு தெரியாம நான் வந்து ஒரு வாரமா அலைஞ்சிட்டு தான் இருக்கேன் நிவேதாவை தேடி. இப்போ அக்காவை பாக்குறதுக்காக வந்த இடத்துல இப்படி நீ வெண்ணிலான்ற பேர்ல நிவேதா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி ராகவ் ஓன்னு கதறி அழுகுறாங்க. இதை கேட்டதும் எங்க ராகினி பதட்டப்பட்டு நிக்க, நீ உண்மையிலேயே வெண்ணிலா லவ் பண்றனா உனக்கு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல எனக்கு எந்தவித ஒரு சங்கடமோ கஷ்டமோ கிடையாது. ஆனா உனக்கும் ஆனா உன்னைய பொறு ஆனா உன் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்துக்கும் அவருக்கும் ஆகவே ஆகாது. இதை நான் வேணும்னே செஞ்ச மாதிரி அவர் சொல்வாரு, இல்ல அவரால எங்க வெண்ணிலாவுக்கு ஆபத்து கூட ஏற்படலாம். முழுசா வெண்ணிலாவுக்கு குணமானதுக்கு பிறகு நீயே வெண்ணிலாவை கண் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. அது கனவுல கூட நடக்காது. ஏன் அப்பாவை பத்தி உங்க எல்லாரையும் விட எனக்கு நல்லா தெரியும். அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல, டேய் இருடா நான் இப்பயே அப்பாவுக்கு கால் பண்றேன். இங்க ராகினி போனை எடுக்க ராகினியுடைய போனை வாங்கி தூக்கி எறிஞ்சிட்டு எங்க ராகினியை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருக்கா, என்னால நிவேதாவை தவிர வேற யாரை பத்தியும் யோசிக்க முடியாது. நீ மட்டும் நிவினை காதலிச்சப்போ நிவினை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒத்த கல்யாணம் என்ன, இன்னைக்கு காவேரி குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அஜய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு சொன்னதை கேட்டு அஜய்க்கு அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி நொறுங்கி போய் நிக்கிறாங்க. என்ன ராகவ் சொல்றேன்னு அஜய் பக்கத்துல வந்து கேட்க, ஆமா உங்களை பிடிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததா நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இங்க நிவினையும் அதே போல இங்க காவேரியோட ஃபேமிலியையும் மொத்தமா பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டே வந்திருக்கான். அதுக்காக மட்டும்தான் அவன் கல்யாணத்தை பண்ணியிருக்கான்னு சொல்ல இதை கேட்ட விஜயும் ஆடி போறாங்க. அதே நேரம் இங்க காவேரியும் ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் சொல்றாங்க, எனக்கு இந்த இடத்துல நிவேதா வேணும், நிவேதாவை நான் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல, டே என்னடா இது புது பிரச்சனையா இருக்கான்னு தாத்தா பாட்டியும் சொல்ல, நீ எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா, உன் ஆனா உன் ஃபேமிலியை பத்தி நல்லா தெரியும், உன் அப்பா எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு எப்படி இந்த பொண்ணை நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும், உன் அப்பாவால இந்த பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்றதுல என்ன நிச்சயம்னு எங்க தாத்தாவும் சொல்லி கேட்கறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நிவேதா வேணும், நிவேதா இல்லாம நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க ராகவ். ராகவ் இப்படி சொல்றதை கேட்ட எங்க ராகினி பயங்கர அதிர்ச்சியில நின்னுட்டே இருக்க, டேய் நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்ல, நீ அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நீ என்னை இப்ப பழி வாங்கிட்டு இருக்கக்கா, அதுதான் உண்மை. என்னால நிவேதா இல்லாம வாழ முடியாது, அவதான் எனக்கு எல்லாமே, அவளை நான் பத்திரமா பாத்துப்பேன், அவ எனக்கு ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்ற எங்க ராகவ் பார்த்து அதிர்ச்சியில நிக்கிறாங்க காவேரி. அது எப்படி இவன் இப்படி மாறினான்னு சொல்லி ஒரு வித எண்ணமும் எங்க காவேரிக்கு வரதா செய்து. ஆனா முழுசா ராகு மாறியிருந்தா நமக்கு சந்தோஷம் தானே காவேரி நினைச்சிட்டு இருக்கேன். அதுவும் விஜய் இப்படிப்பட்ட வாக்கு கொடுப்பான்னு நினைச்சு கூட பாக்கலேன்னு காவேரி அதே அதிர்ச்சியில நின்னுட்டு தான் இருக்காங்க. ஆனா எங்க விஜய் சொல்றாங்க தாத்தாவையும் பாட்டியும் பார்த்து, ராகு இங்கேயே இருக்கட்டும், அவன்கிட்ட நான் பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, அப்படி அவனுக்கும் நான் பேசுற கேட்கிற கேள்விக்கும் எல்லாம் ஒத்து போணுச்சுன்னா நிவேதாவை எந்த தயக்கமும் இல்லாம நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு அவங்க அப்பா தடங்களை வந்தாலும் அவரை நான் சும்மா விட மாட்டேன். எங்க விஜய் சொல்றதை கேட்ட எங்க ஆஹ் காவேரி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு பக்கம் இவர் சொல்றது உண்மையான்ற மாதிரி தோணவும் செய்து. ராகினி இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியில நிக்க எங்க அஜய் பார்த்து ராகினியை முறைச்சு பார்த்துட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. ஏன்னா தன்னை விரும்பி கல்யாணம் பண்ண ஒருத்தரிக்காக நம்ம இவ்வளவு இறங்கி செய்யணுமான்ற ஒரு எண்ணம் அஜய்க்கு வரவும் செய்யுது. ஆனா விஜய் தான் எடுத்த முடிவுல தெளிவா இருக்காங்க. எங்க ராகவ் அழுதுட்டே இருக்க ராகவ் உள்ள கூட்டிட்டு போறாங்க விஜய்.